Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான சோயா பீன்ஸ் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சோயா பிரியாணி பண்ணுறதுக்கு பாஸ்மதி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக சாப்பாட்டு அரிசியில் கூட செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா பீன்ஸை சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா நல்லா சோயா பீன்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 3 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வெடிச்சு வரட்டும். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போட்டோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள். இப்போ பிரியாணி மசாலாவையும் மிளகாத்தூளையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க சோயா பீன்ஸ் நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க சோயாபீன்ஸ் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோயாபீன்ஸ் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலாவோட வதக்கி விடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா சோயாபீன்ஸில் இறங்கி டேஸ்ட் கொடுக்கும். 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதே நீங்கள் நார்மல் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதே சால்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 லெமனை புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக கேஸ் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி அடியிலேருந்து இப்படி எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சாதம் நல்லா உடையாம சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.